நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும்னு நிற்கிறோம்.
இந்த லைட்டில் போடலாம்.
ஆமா, இந்த வாட்டி போடுங்க மறந்துடாம.
ஆ சரி.
ஆமா, வணக்கம்மா. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தோம். இவங்க எந்த ஊர்ல ஓட்டு? ஜெயங்கொண்டம் தானே? ஆமா, சுதந்திர தொகுதி. நானும் ஜெயங்கொண்டம் தொகுதி தான். மைக்கு சின்னத்தில் வரிசை 6ல் ஒரு ஓட்டு போடுங்க ஒரு முறை. திமுக அதிமுக ஓட்டு போட்டோம் கடந்த காலத்தில் போட்டு இத்தனை வருஷம் உட்காந்து ஆண்டாங்க. மக்கள்கிட்ட எந்த ஒரு முன்னேற்றமும் வரல. நம்ம பிள்ளை நாளைக்கு படிச்சுட்டு என்ன வேலைக்கு போகணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் படிக்க வைக்கிறோம். லட்ச லட்சமாக கொட்டி நம்ம கஷ்டப்பட்டு வெம்பாடுபட்டு காட்டில் வயலில் உழுந்து பிறண்டு வட்டி கடனை வாங்கி குழுவில் கடன் எடுத்து பிள்ளை படிக்க வைக்கிறோம். அந்த பிள்ளை படிச்சுட்டு என்ன வேலைக்கு போகணும்னு உத்தரவாதம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. எங்கேயும் மெட்ராஸில் போய் இங்கே நம்ம 10 லட்சம் போட்டு படிக்க வச்சிருப்போம். உள்ளே போய் 10,000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய்க்கு மெட்ராஸில் கிடக்கும் கம்பெனியில். நம்ம ஊரில் ஒரு 100 கம்பெனி இருக்குது.
இப்படி தான் கிடக்குதுங்க, என்ன பண்ணுறது?
ஆமாம், அப்போ இந்த அரசியலை மாற்றி ஒவ்வொரு பகுதிக்கும் பகுதி சார்ந்த தொழிலையும் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கணுன்ற திட்டத்தை நாங்கள் முன் வச்சு வரோம்.
ம்.
ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. இப்படி விட்டு வரவங்களெல்லாம் நீங்கள் ஆதரிச்சாதான் நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவன் வந்து செய்யவே இல்லையா, ஏன் போடுறீங்க திரும்ப திரும்ப உங்களுக்கு?
ஓட்டு போட்டு தான் அரசியலில் இருக்காங்கன்னு ஓட்டு போட்டு தான் ஆளாக்கி விட்றோம்.
அது போடக்கூடாதம்மா. இந்த மாதிரி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கணும்.
ஆளாக்கி விட்டு தான் இப்போ தேர்தலுக்கு.
இவங்க அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன முன் வைக்கிறாங்கன்னு பாருங்க.
ம்.
அது மாதிரி மற்ற கட்சிகளையும் பாருங்க. அது எது சரியா இருக்கும்னு பாருங்க. இத்தனை வருஷம் சொல்லி சொல்லி செய்யலைல்ல. இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு நீங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டா அதை பாத்துறேன் இதை மாத்துறேன் அப்படிங்கிறாங்கல்ல.
ம்.
இது வரைக்கும் அதிகாரத்துல இருந்தாங்க தானே, என்ன செஞ்சுட்டாங்க?
இருக்கிறவங்களும் தரிசால ஆக்கிட்டு போனாங்க. என்ன?
ஆமா, இது வரைக்கும் செய்யாத இனி அவங்க வந்து செய்ய போறது இல்லை.
ம்.
இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துல இல்லாத நாங்க வந்தா என்ன செய்வோங்கிறத கண்டிப்பா செய்து காட்டுவோம்.
மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்கள நம்பி நம்பி வீணாக போயிட்டு இருக்கு. அதுதான் இப்போ யாரை நம்புறதுன்னு தெரியாத நிற்கிது.
ஒரு முறை எங்களை நம்பி பாருங்களேன். ஒரு முறை எங்களை நம்பி பாருங்கம்மா.
ம்.
ஒரு முறை நம்பி பாருங்க, நாங்க என்ன செய்யறோம்னு பாருங்க. தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சியா இருக்கிறோம் நாங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க, முதலிடத்துல கொண்டு வாங்க. கண்டிப்பா அந்த மண்ணுக்கான அரசியலும் உங்க மக்களுக்கான அரசியல் செய்வோம். நாங்க என்னென்ன சொல்லியிருக்கோங்க பின்பக்கம் பாருங்க.
ம்.
இதெல்லாம் படிங்க, பொறுமையா படிங்க.
சரி.
மறக்காத போட்டுருக்கோம்.
ம்.
நன்றி.